சர்ஜிக்கலில் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான், நார்மலாக அந்த டியூமரை வந்து நம்மளால் கம்ப்ளீட்டாக அது சர்ஜிக்கலாக ரிமூவ் பண்ணுங்கிறது. இதில் இருக்கிற இப்போ லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஹெட் அண்ட் நெக் டியூமரில் ரொபோட்டிக் சர்ஜரி. அதுக்கு வந்து நம்ம டிரான்ஸ் ஓரல் ரொபோட்டிக் சர்ஜரின்னு சொல்லுவோம். இப்போ இந்த நாக்கோட பின்பகுதியில் ஒரு டியூமர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடியெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, நம்மளோட இந்த கீழ் பகுதியில் இங்கே வந்து ஒரு பண்ணி இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி தொண்டைக்குள்ளே போய் தான் அந்த டியூமரை வந்து ரிசெக்ட் பண்ணும். ஏன்னா நம்ம வாய் வழியாக போய் அதை நம்மளுக்கு ரிசெக்ட் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். ஸோ இப்போது இந்த ரொபோட்டிக் வந்ததுனால என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம வாய் வழியாகவே கம்ப்ளீட்டாக போய் நம்ம இந்த வெளியெல்லாம் எதுவுமே ஸ்காரே இல்லாமல் நம்ம தொண்டையோட பின்பகுதியில் இருக்க டியூமரை வந்து நம்மளால் கம்ப்ளீட்டாகவே ரிமூவ் பண்ணிட முடியும். அகெயின் நான் சொல்கிறது எல்லா டியூமருக்கும் ரொபோட்டிக் சர்ஜரி சர்ஜிக்கலாக தேவை அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் ஒவ்வொரு கண்டிஷனுக்கு பெட்டர். ஸோ அதனால் என்றைக்குமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு லேட்டஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா அதுதான் பெஸ்ட் அப்படிங்கிறது கிடையாது. There are certain limitations to everything. So நம்ம எப்பயுமே வந்து இட்ஸ் ரொம்ப எசென்ஷியல் ஒரு டாக்டர் கிட்ட உட்காந்து நம்ம எதுக்கு இந்த இதில் என்ன பிரச்சனை, இதுக்கு ஏன் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், வேறு என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த பேஷண்ட்டுக்கு எது ரொம்ப எசென்ஷியலோ அதை பண்ணுறது ரொம்பவே அவசியம். Thank you.